அனைவருக்கும் வணக்கங்க. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிறது போகி பண்டிகைக்கு வேண்டி வீடெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேங்க. இங்கே நிறைய இடம் இருக்கிறதுனால ஏரியா நம்மளுக்கு ரொம்ப பெருசாக இருக்குது. இங்கே மழை பெஞ்சு ஃபுல்லாக செடி முளைச்சிருந்ததுங்க. வாசலோட ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா நிறையா செடிங்க. இங்கே கிராமங்கிறதுனால உங்களுக்கு வந்து நிறைய இடம் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைட்லேயும் ஃபுல்லாக செடிங்க. நம்ம அதை வெட்டி விடலாம் அப்படின்னு பார்த்தாலுமே உங்களுக்கு மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால நம்ம எவ்வளோ வெட்டினாலும் அந்த செடி வந்துட்டே இருக்கும். அப்போ அதனால சரி பொங்கலுக்கு இந்த டைமில் மட்டும்தான் இங்கே கொஞ்சம் வந்து வெயிலோட சீசன் இங்கே. அப்போ வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்கங்காட்டி சரி பொங்கலும் வருது, சுற்றியும் நம்ம வீடை சுற்றியும் க்ளீன் பண்ணி போகி பண்டிகைக்கு வீட்டை தயார் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஆளை விட்டு க்ளீன் பண்ணுறோங்க. இது பார்த்தீங்களா, இவ்வளோ ஏரியா இருக்கிறதுனால நம்மளால் ஒரு ஆளாக இவ்வளோவும் க்ளீன் பண்ணுறதுனா கொஞ்சம் கஷ்டந்தாங்க. நானும் கூட அவங்க கூட சேர்ந்து நானும் வேலை பார்ப்பேன். அவங்க வெட்டுறதெல்லாம் நான் கொண்டு போய் கொண்டு போய் ஒரு இடத்துல அவங்க வெட்டி வெட்டி போடுவாங்க. நான் அதெல்லாம் சேகரித்து தீ வச்சு விடுவேங்க. அப்போ ஆனால் நம்ம ஒரே ஆள் இவ்வளோ ஏரியா க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கூட எனக்கு யாராவது வாய் துணைக்கோ யாராவது நம்மளுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தால் அப்படியே நம்ம செஞ்சிடலாம். நம்ம ஒரே ஆள் தனியாக செய்கிறதுனா கொஞ்சம் போர் அடிக்கும், செய்யறதுக்கே ஒரு மாதிரியாக இருக்கும். யாராவது சப்போர்ட்டுக்கு இருந்தால் செய்யறது கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அப்போ இன்றைக்கி அந்த அண்ணன் எப்பவும் வருவார். நம்மளுக்கு எப்பாவது தோ தோட்டத்தில் வேலை அப்படியெல்லாம் இருந்தால் அந்த அண்ணா வருவாங்க. இப்போ அந்த அண்ணாகிட்ட சொல்லி இன்றைக்கி கம்ப்ளீட்டு வீட்டை சுற்றி வெட்டி விட சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. பார்த்தீங்களா, அங்கே எல்லாம் எவ்வளோ புதையா இருக்குதுன்னு. அந்த சைடெல்லாம் பயங்கரமான புதைங்க. மழை பேஞ்சு மழை இங்கே விடாமல் பேஞ்சிட்ருக்குங்க. நம்ம அந்த பூமியில் அப்படின்னு மழை தண்ணி பட்டால் போதும். வாசலும் இப்படி தாங்க இருந்தது. இந்த வாசலுக்கு எனக்கு வெட்டி வெட்டியே போதும் போதும்னு ஆயிடுச்சு. நான் போன வருஷம் தாங்க வாசலுக்கு நமக்கு இவ்வளோ பெரிய வாசலுக்கு இன்டர்லாக் பண்ணுறதுனா கஷ்டம். அதனால மெட்டல் வாங்கி பரப்பி விட்டுருக்காங்க. உங்களுக்கு இந்த மெட்டல் நாங்கள் போட்ட வீடியோவும் நான் உங்களுக்கு இந்த அடுத்த ஒரு வீடியோ கிளிப்பில் நான் உங்களுக்கு காட்டுறேன். மெட்டலை எப்படி போட்டோம், இன்டர்லாக்கெல்லாம் பண்ணணுன்னா லட்சக்கணக்கில் செலவாகும்னு சொன்னாங்க. இப்போதைக்கு நம்மளுக்கு இன்டர்லாக்கெல்லாம் பண்ண முடியாது. சரி, நம்ம இந்த செடி முளைச்சி முளைச்சி வீட்டு முன்னாடி வாசல் ரொம்ப பெருசுங்களா, டெய்லி நான் இவ்வளோ பெரிய வாசலில் எழுந்திரிச்சு கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணுறதுக்கும் கஷ்டமாக இருந்தது. நம்ம ஒரு நாள் இது பண்ணாலே அப்படியே பூரா புல் முளைச்சிருதுங்க. மழை தண்ணி இங்கே மழை பெஞ்சிட்டே இருக்கும். அதனால மழை வந்ததுன்னா ஃபுல்லாக வாசல் அப்படியே பார்த்தீங்கன்னா புல் காடு ஆயிரும். அந்த இப்போ சைடு அவர் வெட்டிட்டு இருக்கிறாருங்களா, அந்த மாதிரி நடுவில் வாசல் ஆயிரும்.
அப்போ நான் என் எனக்கு எப்படியும் வாசல் ஒன்று காரை போட்டே ஆகணும், இல்லைன்னா இன்டர்லாக் பண்ணியே ஆகணும்னு என்னோட ரொம்ப நாள் விருப்பம். அது நிறைவேற்ற முடியல. ஆனால் இப்போ வந்து சரி கொஞ்சமாவது நம்ம அந்த மெட்டல் போட்டுக்கலாம், இன்டர்லாக் போடுறதுக்கு முன்னாடி ஒரு மெட்டல் போடுவாங்கல்ல, அந்த மெட்டல் போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெட்டல் போட்டிருக்கேங்க. அதுவும் ஓரளவுக்கு பரவாயில்ல. அந்த மெட்டல்லையும் தண்ணி விழுந்துச்சுன்னா, இது வந்து இப்போ நம்ம தமிழ்நாட்டில எப்பாவது ஒரு நா ஒரு தடவை மழை வரும். அது வந்தாலும் பெரிய மழையாக ஒரு ரெண்டு நாளைக்கு பெய்யும், அப்புறம் போயிடும், நல்ல வெயில் வந்துடும், நம்மளுக்கு முளைச்ச செடியெல்லாம் போயிடும். இங்கே அப்படி இல்லைங்க, மழை பெஞ்சிட்டே இருக்கும். உங்களுக்கு ஆறு மாதம் விடாமல் மழை தான். அதான் சொன்ன பாருங்க, இந்த ஜனவரி பிப்ரவரி வந்து மஞ்சு காலம்னு சொல்லுவாங்க, பனிக்காலம். அது முடிஞ்சதுன்னா மார்ச் ஏப்ரல் மே ஃபுல்லாக உங்களுக்கு நல்ல வெயில். மார்ச் ஏப்ரல் மே ஃபுல்லாக வெயில். அப்புறம் ஜூனில் ஸ்கூல் திறக்கையிலேயே நம்ம வந்து இங்கே கொடையும் வாங்கி கொடுத்துருவாங்க. ஸ்கூல் திறக்கும் போதே இங்கே பசங்களுக்கு யூனிஃபார்ம் கூட கொடையும் வேணும். அப்போ இது வந்து நம்ம கேரளா பார்டரில் தாங்க இருக்கிறோம். இன்னும் உள் கேரளாவுக்குள்ளேயெல்லாம் இருந்தோம்னா உங்களுக்கு ஆறு மாதங்கிறது எட்டு மாதத்துக்கு மழையே தாங்க இருக்கும். இது நம்ம கேரளா பார்டரில் இருந்துகிட்டே நம்ம ஊரில் எப்போவுமே அந்த கேரளா மழையோட இது தாக்கம் நம்ம ஊருக்கும் இருக்குங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பசங்களுக்கு யூனிஃபார்ம் கூடயே கொடையும் வாங்கி கொடுத்துருவாங்க. அப்போ June July August September October வரைக்குமே மழை தாங்க. அக்டோபர் வரைக்கும் அந்த பூஜா வெப்பு வெப்பம் இல்லைங்க, நம்ம சரஸ்வதி பூஜா ஆயுத பூஜா அப்போ வரைக்கும் மழை தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டு மழை, இப்போ வரைக்குமே மழை தான். உங்களுக்கு ஒரு ஒரு பத்து நாளைக்கு ஒரு மழை வந்துருன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம மெல்ல செடியெல்லாம் நம்ம வெட்டி க்ளீன் பண்ணி ரெடி பண்ணியிருப்போம். ஒரு மழை பெஞ்சால் போதுங்க, அப்படியே புல்லு காடாயிரும், புல் முளைச்சிரும். இந்த புல் வெட்டி வெட்டியே மதியம் ஆயிடுச்சுங்க, போதும் போதும்னு ஆயிடுச்சு. சாரிங்க, இடையில மலையாள வேர்டும் வருது, ஏதாவது தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் மிக்கவாறு முடிஞ்ச அளவுக்கு நான் மலையாளம் கலக்காமல் தமிழ் பேசணும்னு ட்ரை பண்ணுறேன். ஏதாவது தெரியாமல் பேச்சு வழக்கு பிரகாரம் மலையாள வேர்டு வந்தால் ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க. அப்போ அவங்க அந்த அண்ணா தான் எல்லாம் வெட்டி கொடுத்தாரு. அந்த செடியெல்லாம் என்ன ஆயிடுச்சு பார்த்தீங்கன்னா, அந்த கேட் ஃபுல்லாக முன்னாடி இருக்கிற கேட்டே ஃபுல்லாக அந்த செடி ஃபுல்லாக படர்ந்துருச்சுங்க. கேட் ஃபுல்லாக கேட்டே தெரியாத அளவுக்கு செடி படர்ந்துருச்சு. அப்போ கம்ப்ளீட்டாக நீ எந்த செடியும் வேண்டாம், நீ ரெண்டு மூணு மாதத்துக்கு இங்கே வந்து வெயில் தான். அதனால இப்போதைக்கு நம்ம வெட்டி க்ளீன் பண்ணாலும் இப்போதைக்கு மழை வராது அந்த நம்பிக்கையில். சரி பொங்கலும் ஆயிடுச்சு. அப்போ வீடெல்லாம் ஒன்று சுத்தம் பண்ணி நம்ம போகி பண்டிகை கொண்டாடணும் இல்லைங்களா? அப்போ இதெல்லாம் அந்த செடி எல்லாம் நம்ம கம்ப்ளீட்டாக வெட்டி க்ளீன் பண்ணிவிட்டு இதையே நம்ம போகி பண்டிகைக்கு எரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கரெக்டாக அந்த அண்ணாவும் இன்றைக்கின்னு வந்தாங்க. வந்ததையும் எல்லாம் வெட்டி க்ளீன் பண்ண சொல்லியாச்சுங்க. இதெல்லாம் வெட்டி க்ளீன் பண்ணினதுக்கப்புறம் சாயந்தரமாக நம்ம வந்து போகி பண்டிகை கொண்டாடிட வேண்டியதான். ஒரு நாலு மணி வாக்கில் எல்லாம் தீ வச்சு விட்டுறலாங்க. இப்போ வெட்டுறதெல்லாம் கொண்டு போய் நம்ம வீட்டுக்கு வெளியில் ரோட்டோரமாக போட்டு போகி கொண்டாடிட வேண்டியதுதான். அந்த அண்ணா வெட்டுறாங்க, வெட்டவே முடியல. கொடுவாளெல்லாம் சுத்தமாக பதம் இல்லைங்க. அப்போ அவர்கிட்ட கொஞ்சம் கொடுவாள் பதம் தீட்டிட்டு வெட்டுங்கண்ணா அப்படின்னா அவர் அதுலேயே வெட்டிட்டு இருக்கிறாரு. பரவாயில்லம்மா செடி தானே செடி தானே அப்படின்னு சொல்லிட்டு வெட்டுறாங்க. இந்த மஞ்சள் செடி இருக்குங்களா, இது வந்து நிறைய பூ பூக்குங்க. இங்கே வந்து இதைய மஞ்சள் கோலாம்பி அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய பூவாக இருக்கும், மஞ்சள் கலர் பூவு. அது அப்படியே கொடி மாதிரி படரும் உங்களுக்கு. வேர் நல்லா கட்டி அதோட வேர் நல்லா அடி வரைக்கும் போகுங்க. அதே மாதிரி அதோட தண்டு பகுதி உங்களுக்கு கட்டியாகவும் இருக்கும், கொடி மாதிரியும் இருக்கும், செடி மாதிரியும் இருக்கும். இது இது கொடி வகையை சேர்ந்ததா செடி வகையை சேர்ந்ததான்னே எனக்கு தெரியல, இதை கணிக்க முடியல. இப்போ செடினா ஒரே இடத்துல இருக்கிறதுக்கு பேர் தானே செடிங்க. இது வந்து இப்படி வருங்க, நிறைய கொடியாக படர்ந்துரும். ஆனால் அந்த கொடி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குங்க. பாருங்க, அந்த அண்ணாவுக்கு வெட்டுறாங்க, வெட்டவே முடியல. அந்த அளவுக்கு அந்த கொடி வந்து உங்களுக்கு நல்லா தடிமனாக கட்டியாக இருக்கும். இப்போ அந்த ஏரியா கம்ப்ளீட்டும் வெட்டிட்டார் அண்ணா. நான் அந்த செடியெல்லாம் இழுத்து இழுத்து கொண்டு போய் பேக்கில் வீட்டுக்கு பின்னாடி கொண்டு போய் எல்லாமே போட்டாச்சு. நீங்கள் முன்னாடி எவ்வளோ இடம் இருக்கோ அதே மாதிரி பேக்லேயும் இடம் இருக்குங்க. எங்கள் வீடு க்ளீன் பண்ணுறதே ஒரு பெரிய ப்ராசஸ்ஸுங்க. பின்னாடி முன்னாடி சைடு நாலு சைடுமே ஃபுல்லாக இடம் இருக்கும். வீடு நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு சைடுமே க்ளீன் பண்ணணும். அது நம்ம ஒரு ஆளெல்லாம் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. கூட யாராவது ஹெல்ப்புக்கு இருந்தாங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக பண்ணிக்கலாம். அந்த அண்ணா வெட்டி வெட்டி போடுறது கம்ப்ளீட்டாக நான் கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் சைடில் வேறு தென்னை மரத்துக்கிட்ட பின்னாடி மரங்களுக்கெல்லாம் அது உரமாக போட்டுன்ட்டு அங்கே கொண்டு போய் இந்த செடிகளை போட்டுருவாங்க. இப்போ தான் கொஞ்சமாவது கேட்டே தெரியுது. கேட்டே தெரியாத அளவுக்கு இந்த செடி இருந்ததுங்க. சரிங்க, நான் என்னை பற்றியே சொல்லிகிட்ருக்கேன். நம்ம ஊர்ல எல்லாம் போகி பண்டிகை எப்படி கொண்டாடுவீங்க? ஆனால் இப்போ ரீசனாக டவுன்லேயெல்லாம் அந்த வண்டியோட டயரை போட்டு போகி பண்டிகை கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது ரொம்ப த தவறான செயலுங்க. அதுக்கு இப்போ நிறைய விழிப்புணர்வெல்லாம் வந்துருச்சு. யாரும் டயர் போட்டு எரிக்காதீங்க. போகி பண்டிகைங்கிறது நம்ம வீட்டில் பழைய அந்த மாதிரி செடி கொடிகளை எரிக்கல. இப்போ நம்ம இந்த செடியை வேஸ்டானது புல் பூடெல்லாம் எரிச்சோம்னா வந்து உங்களுக்கு அது வந்து காற்று மாசுபடாதுங்க. அது வந்து இயற்கையான அந்த இந்த புல்லில் இருக்கிற அந்த இதெல்லாம் வந்து நம்ம சுவாசித்தாலும் நம்ம உடம்புக்கு எந்த கெடுதலும் வராது. இது வெறும் புல் செடிங்க. அதே மாதிரி இங்கே எல்லாம் வந்து இங்கே எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அந்த இந்த செடிங்க நம்ம ஸ்கின்னுக்கெல்லாம் போடுவோம்ல, அதுக்கு பேர் என்ன, ஐயோ மறந்து போச்சே, ஐயோ நல்ல பேர், ஸ்கின்னுக்கு போடுவோமே. உங்களுக்கு யாருக்கே ஞாபகம் வந்து என்ன கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸ்கின்னுக்கு போடுவாங்க, நல்ல ஒரு பேர் அது. அதில் சோப்பும் கூட தயாரிப்பாங்க. அந்த செடியெல்லாம் தான் எங்களோட ஏரியாவில் நிறைய உங்களுக்கு அந்த செடி தான் இருக்கும். அப்புறம் ஐயோ இந்த வீடியோ முடியறதுக்குள்ளே எனக்கு ஞாபகம் வந்து வந்துருச்சுன்னா நான் இடையில சொல்கிறேங்க, இப்போ ஞாபகம் வரமாட்டேங்குது. இந்த கரிசலாங்கண்ணி, அப்புறம் தொட்டாவாடி. அங்கே நம்ம நம்ம ஊரில் அந்த தொட்டாவாடிக்கு என்ன பேர் சொல்லுவாங்கன்னு எனக்கு மறந்துருச்சுங்க. இங்கே தொட்டாவாடின்னு சொல்லுவாங்க. அந்த தொட்டாவாடியும் அதே மாதிரி தான். அதெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த தொட்டாவாடி, கரிசலாங்கண்ணி, கீழா நெல்லி, இதெல்லாமே வந்து இங்கே நிறையா செடி. துளசி, கணக்குறுக்கின்னு சொல்லுவோம், அது அங்கே நம்ம ஊரில் வந்து கற்பூரவள்ளி, கற்பூரவள்ளி, கருந்துளசி, பின்ன பார்த்தீங்கன்னா இந்த வாடாமல்லி, துளுக்கமல்லின்னெல்லாம் சொல்லுவோம் இல்லைங்க. இந்த மாதிரி செடிக்கு தான் இங்கே காட்டு செடி மாதிரியும் வரும். நான் இது என்னது நித்திய கல்யாணின்னு சொல்லுவோம். நம்ம ஊரில் அதுக்கு பேர் என்னன்னு தெரியலையே, நித்திய கல்யாணின்னு சொல்லுவோம். அந்த செடிகள்லாம் தான் இங்கே வந்து உங்களுக்கு காடு மாதிரி வரும். அந்த செடிகள்லாம் தான் இங்கே காஞ்சிருக்கும். இப்போ நம்ம பாருங்க, க்ளீன் பண்ணுற செடி எல்லாமே நல்ல செடிகளும் களை செடிகளும் ரெண்டுமே இருக்குது. அப்போ இதையெல்லாமே நம்ம கொண்டு போய் தீ வச்சு எரிச்சோம்னாலும் நம்மளுக்கு வந்து உடல் ஆரோக்கியத்துக்கோ காற்று மாசுபடவோ சுற்றுச்சூழல் மாசுபடவோ செய்யாதுங்க. இப்போ இந்த செ இப்படி தான் மூதாதையர்களெல்லாம் அந்த காலத்தில் வீடு தோட்டம் துறவெல்லாம் எல்லாம் சுத்தம் பண்ணி அந்த வேஸ்ட்டுகளை தான் கொண்டு போய் போகி பண்டிகையில் எரிச்சாங்க. ஆனால் இப்போ டவுனில் வந்து உங்களுக்கு இப்படி இடமும் இருக்காது, இப்படி புதரும் இருக்காது. அவங்க வீட்டுக்கிட்ட எல்லாம் காரை போட்டு கொஞ்சம் கொஞ்சம் இடம் இருக்கும், அதை காரை போட்டு சாணி பவுட்ரு போட்டு மொழுகி விட்டுருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்களுக்கு போகி பண்டிகை கொண்டாடுறதுக்குன்ட்டு எதுவுமே இருக்காது. அதனால அவங்க டயரு கண்ணி கண்டதெல்லாம் போட்டு எரிக்கிறாங்க. அது ரொம்ப தப்புங்க. அதுக்கு நம்ம டயரு பிளாஸ்டிக் எல்லாம் போட்டு எரிக்கிறதுக்கு அந்த போகி பண்டிகையே நம்ம கொண்டாடாமல் இருக்கிறதே பெட்டர் தாங்க. நம்ம வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு நம்ம ஏதாவது இந்த பேப்பர்ஸு கூட இருந்தாலும் கூட பழைய புக்ஸோ பேப்பர்ஸோ அது மாதிரி ஏதாவது இருந்தாலும் கூட எரிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் டயர் மாத்திரம் யாரும் தயவு செய்து இந்த பிளாஸ்டிக் உபகரணங்கள் வேஸ்டானதை யாரும் எரிக்காதீங்க. அது வந்து சுற்றுச்சூழலுக்கும் மாசுபடும், உங்களுக்கும் அது ரொம்ப உடலுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு செயலுங்க. யாரும் தயவுசெய்து அப்படி பண்ணுறவங்களா இருந்தால் யாரும் பண்ணாதீங்க. நம்மளுக்கு வந்து போகி பண்டிகைங்கிறது வீடெல்லாம் நம்ம காலையில் எந்திரிச்சு எல்லாம் வீடெல்லாம் அட்டடை அடித்து நல்லா ஜன்னல் கதவெல்லாம் தொடச்சி விட்டு வீடெல்லாம் நல்லா தொடச்சி சாணி பவுட்ரும் கூட எனக்கு போடுறது பிடிக்கலைங்க. சாணி பவுட்ருங்கிறது ஒரு கெமிக்கல் தான். அதுக்கு பதிலாக நம்ம வந்து இந்த கோபி இருக்கும், நம்ம வீடெல்லாம் பெய் சுண்ணாம்படிக்கல அந்த காலத்தில் டிஸ்டம்பர்னு சொல்லுவாங்க, பச்சை கலரில் கிடைக்கும், அப்புறம் எல்லோ கலரில் கிடைக்கும், அப்புறம் நம்ம காவி காவி கலர் காவி ஒன்று அந் இப்போ தானேங்க பெயிண்டெல்லாம் வந்திருக்குது.
அதெல்லாம் பாதி பேர் வந்து
அந்த காலத்தில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிஸ்டம்பர்னு சொல்லுவாங்க.
அது பூரா அறுபது போனது
பச்சை கலரில் டிஸ்டம்பர் கிடைக்கும், பிங்க்கு கலரில் கிடைக்கும். அப்புறம் அதே மாதிரி கா எல்லோ கலரு வித்து காவி காவி இப்போ வரைக்கும் இருக்குது. நம்ம கோலமெல்லாம் போடுறதுக்கு பார்டர் கட்டுவோங்கள்ல காவி, அந்த மாதிரி. அதில் வந்து அந்த மஞ்சள் கலர் கோபி அப்படிங்கிற பவுட்ரு நம்ம வந்து அது பேக்கெட் ரொம்ப விலை கம்மி தாங்க. நூறு கிராம் பேக்கெட்டு உங்களுக்கு பத்து ரூபாயோ பதினஞ்சு ரூபாய்க்குள்ளே தான் வரும். அது வந்து நீங்கள் பெயிண்ட் கடைகள் எல்லாம் கேட்டிங்கனாலே கிடைக்கும்.
இங்கே பூரா
நம்ம இந்த காவி பவுட்ரு வாங்குறோம்ல, அதே மாதிரி gobi powder, yellow colour gobi powder வேணும் அப்படின்னா அவங்க எல்லோ கலர் கோபி பவுட்ரு தருவாங்க. சந்தனம் மாதிரி மஞ்சள் மாதிரி இருக்குங்க. அது பெருசாக கெமிக்கல் இல்லை, இந்த சாணி பவுட்ரோட அளவுக்குள்ள எஃபெக்ட் உள்ள கெமிக்கல் கிடையாது அது. அதை கொண்டு வந்து நம்ம பசுஞ்சாணத்து கூட கலக்கி வாசல் வலிச்சு விட்டாலும் ரொம்ப மங்களகரமாக ரொம்ப அழகாக இருக்குங்க. இல்லை டவுனில் இருக்கிறவங்க சாணி கிடைக்காட்டியும் நம்ம அந்த கோபி பவுட்ரையே கலக்கி பெயிண்டிங் பண்ணுற, அங்கே எல்லோரும் டவுனில் உங்களுக்கு கார வாசல் கொஞ்சமாக தானே இருக்கும் உங்களுக்கு, அந்த ஸ்டெப்புக்கிட்ட இறங்குற பக்கம் அப்படியெல்லாம் தானேங்க இருக்கும். அந்த இடத்துல வந்து நம்ம அந்த கோபி பவுடரை வந்து கலக்கி பெயிண்டிங் பண்ணுற ப்ரஷ்ஷை வச்சு நம்ம அப்படியே வலிச்சு விட்டால் அதுவும் அழகாக இருக்குங்க. நம்ம சாணம் கிடைக்காத பட்சத்துக்கு அந்த மாதிரி வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம்.
போகி பண்டிகை வந்தாச்சுங்க.
அந்த அண்ணா எல்லாம் வெட்டிட்டாங்க.
நம்ம வீட்டு செடி கொடிகளை
நீ இதெல்லாம் நான் கொண்டு போய் இழுத்து கொண்டு போய் எல்லாம் இந்த பச்சை இலை இருக்கிறதெல்லாம் தென்னை மரத்துக்கு அடியிலேயே போட்டுக்கலாங்க.
போகி போகி போகி
தென்னை மரத்துக்கு அது வந்து உரமாகவும் போய்க்கும்.
போகி போகி போகி
அப்போ தென்னை மரத்துக்கு அடியில் போட்டோம்னா அது நம்மளுக்கு உரமாயிரும். அப்புறம் இதையெல்லாம் நான் கொண்டு போய் வெளியில் வாசலில் ரோட்டு சைடு கொண்டு போய் எல்லாம் போட்டேன்.
போகி பண்டிகை.
நான் அப்பளையிலேருந்து போட்டுகிட்டே தான் இருக்கிறோம். உங்கள் கூட பேசிகிட்டு இருந்தாங்கல்ல, நான் கொண்டு போய் அந்த அண்ணா வெட்டி போடுறதெல்லாம் கம்ப்ளீட்டு நான் இழுத்து இழுத்து கொண்டு வந்து அந்த பச்சை செடிகளெல்லாம் தென்னை மரத்துக்கு அடியில் போட்டு அதோட கீழ்பாகம் காஞ்ச புல் இதெல்லாம் கொண்டு வந்து அங்கே போட்டாச்சு. போட்டு நம்மளோட போகி பண்டிகை நல்லபடியாக கொண்டாடிட்டு இருக்கிறோம். இதுதாங்க உண்மையான போகி. நம்ம வீட்டில் இருக்கிற செடி கொடி வேஸ்ட்டு இதுகளெல்லாம் போட்டு எரிக்கிறதுக்கு பேர் தான் போகி. இப் இந்த மாதிரி இயற்கையான முறையிலேயே போகி கொண்டாடுங்க. யாரும் டயர் போட்டு போகி கொண்டாடாதீங்க. பழையன அனைத்தும் கழிந்து புதியன வரட்டும். அனைவருக்கும் இனிய போகி பண்டிகை நல்வாழ்த்து.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் போகி பண்டிகை நல்வாழ்த்துக்களுடன் பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.